வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். லைஃப்ல நல்லா செட்டில் ஆகணும், காசு சம்பாதிக்கணும், குடும்பத்தை சந்தோஷமா வைக்கணும். ஆனா நிஜ வாழ்க்கையில என்ன நடக்குது? கனவு இருக்கு, ஆனா குழப்பமும் இருக்கு. உழைப்பு இருக்கு, ஆனா முன்னேற்றம் ஸ்லோவா இருக்கு. சில நேரம் நம்ம பிளானு, நம்ம ஐடியாஸை நம்பி ஒரு ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவோம். அவங்க ரியாக்ட் பண்ண விதம் எப்படி இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் செட் ஆகாது, இது உனக்கு சரி வராது, பெருசா எல்லாம் ஆசைப்படாத. அந்த ஒரு நிமிஷம் நம்ம நம்பிக்கை உடைய ஆரம்பிச்சிடும். தோல்வியை விட மோசமானது தவறான மனிதர்களின் கருத்து. அதனால தான் சொல்றேன், நீங்க பணம் சம்பாதிக்க நினைச்சா சில விஷயங்களை ரகசியமா வச்சுக்கணும்.
உங்களுக்கு ஒரு சின்ன உண்மை வாழ்க்கை கதை சொல்றேன்.
ஒரு நடுத்தர குடும்பத்து பையன் அருண் காலேஜ் முடிச்சான், வேலைக்கு போனான். ஆனா மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், செலவு இருபத்தைந்தாயிரம் ரூபாய். ஒவ்வொரு மாதமும் கடன், ஸ்ட்ரெஸ், டென்ஷன். ஒரு நாள் யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ பார்த்தான். ஒருத்தர் சொன்னார், காசு சம்பாதிக்க மூளை, மனசு மனசு முக்கியம், பொறுமை முக்கியம். அருண் யோசிச்சான், நம்ம மூளைய சரியா யூஸ் பண்றோமா? நம்ம நேரத்தை சரியா இன்வெஸ்ட் பண்றோமா? அதுக்கப்புறம் அவன் லைஃப்ல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச ஏழு பிரின்சிபிள்ஸ் தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ரூல் ஒன், உங்களோட திட்டத்தை யாரிடமும் சொல்லாதீங்க. நம்ம நம்மளோட திட்டத்தை சொல்லும்போது நம்ம நினைப்போம், நாலு பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க? டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, ஐடியா திருடி யூஸ் பண்ணுவாங்க, பொறாமையில நம்மளோட தன்னம்பிக்கையை உடைக்க பார்ப்பாங்க. உதாரணம், நீங்க ஒரு பிசினஸ் ஐடியா சொன்னா சப்போர்ட்டிவ் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்க? நல்ல ஐடியாட, நல்ல பண்ணு, நீ சக்சஸ் பண்ணுவ.
ஆனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது உனக்கு சரியா வருமா? வேற ஏதாவது பிசினஸ் பண்ணு. இந்த பிசினஸ் ஆரம்பிக்க அதிகமா பண்ணாம தேவைப்படும். பேக்கப் இருக்கணும். இது வேலை செய்ய வாய்ப்பு குறைவு. என போட்டி ரொம்ப அதிகம். ஐடியா நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில சில சிக்கல்கள் வரலாம். இப்படிப்பட்ட வார்த்தைகள் சில வார்த்தைகள் நம் நம்பிக்கையை உடைந்துவிடும். எதிர்மறை வார்த்தைகள் நேரடியாக மனதை தாக்கும். மூளை பாதுகாப்பை தேடும். ஃபெயிலியர் பத்தி கேள்விப்பட்டதும் மூளை செல்ஃப் ப்ரொடெக்ஷன் மோடுக்கு போயிடும். அப்போ ரிஸ்க் எடுக்கவே பயம் வரும், கான்ஃபிடன்ஸ் டவுன் ஆகும். அதனால எப்பவும் உங்க திட்டத்தை ரகசியமா வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால யார்கிட்டும் சொல்லாதீங்க. குறிப்பா நெகட்டிவ் எண்ணங்கள் கொண்ட நண்பர்களோட ஷேர் பண்ணாதீங்க. எப்பவும் ரிசல்ட்டை மட்டும் ஷேர் பண்ணுங்க, பிளானை ஷேர் பண்ணாதீங்க. ரூல் ரெண்டு, உழைப்பை ஸ்மார்ட்டா மாத்துங்க. நிறைய பேர் உழைக்கிறாங்க, ஆனா எல்லாரும் பணக்காரர் ஆகிறது இல்ல. ஏன்? ஏன்னா உழைப்பில் குறை இல்லை, உழைக்கிற முறையில தான் குறை. ஒரு உண்மை சொல்லட்டா? தினமும் பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்யறவன் இருக்காரு. காலையில எழுந்து இரவு வரை ஓடிக்கிட்டே இருக்காரு. ஆனா மாதம் முடிஞ்சதும் கணக்கு பார்த்தா சம்பளம் வந்த வேகத்திலேயே செலவு போயிடுது. இன்னொரு பக்கம் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்கிறவர் இருக்கார். ஆனா அவர் உழைப்பில் ஒரு வித்தியாசம் இருக்கு. அவர் வேலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கிறார், வேலைக்கு பின்னாடி பணம் வேலை செய்ய வைக்கிறார். இருவரும் உழைக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் முன்னேறார். ஏன்னா ஒர்க் ஹார்ட் எல்லாரும் செய்யலாம், ஒர்க் ஸ்மார்ட் சில தான் செய்வாங்க. அதனால தான் சொல்றேன், உழைப்பை ஸ்மார்ட்டா மாத்துங்க. அப்பொழுதுதான் பணம் உங்களை ஃபாலோ பண்ணும், நீங்க பணத்தை அல்ல. இப்ப கேள்வி இது, உங்க உழைப்பு பணத்துக்காக வேலை செய்யுதா, இல்ல உங்க பணம் உழைப்புக்காக வேலை செய்யுதா? இந்த மாற்றம் புரிஞ்சா வாழ்க்கை மாறும், வருமானம் உயரும், கனவுகள் நிஜமாகும். ரூல் மூன்று, நேரத்தை வீணாக்காதீங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. ஏன்னா போன நேரம் திரும்ப வராது, ஆனா போன பணம் திரும்ப வந்துடும். ஒரு பையன் இருந்தான், பேர் அருண். கனவுகள் நிறைய இருந்துச்சு. ஆனா அவன் சொன்னது எப்பவும் இதுதான், நாளைக்கு பாத்துக்கலாம், அப்புறம் பண்ணலாம், இன்னைக்கு மூடு இல்ல. வாரம் போச்சு, மாதம் போச்சு, வருடமும் போச்சு. கடைசியில் அவனுக்கு புரிஞ்சது என்ன தெரியுமா? அவன் கனவுகள் அவனை விட்டு போகல, அவனோட நேரம் தான் அவனை விட்டு போயிடுச்சு. பணம் சம்பாதிக்க நமக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா ஒரு வாய்ப்பு மட்டும் ஒரே தடவை தான் வரும். அது இந்த நிமிடம். நீங்க இருபத்து நான்கு மணி நேரம் தூங்காம உழைக்கணும்னு நான் சொல்லல. ஆனா இருபத்து நான்கு மணி நேரமும் பர்பஸோட வாழுங்கன்னு சொல்றேன். ஏன்னா நேரம் இலவசம், ஆனா விலை மதிப்பில்லாதது. தேவையில்லாத பேச்சு நேரம் வீணாகும். தேவையில்லாத சந்தேகம் நேரம் வீணாகும். தேவையில்லாத கம்பேரிசன் நேரம் வீணாகும். தேவையில்லாத ஸ்க்ரோலிங் வாழ்க்கையே வீணாகும். பிளான் பண்ணுங்க, ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க, ரிப்பீட் பண்ணுங்க. உழைப்பை போஸ்ட்போன் பண்ணாதீங்க. வெற்றியை ஆக்சலரேட் பண்ணுங்க. இந்த ஒரு லைனை மனசுல வச்சுக்கோங்க. நேரத்தை சேமிச்சவன் வாழ்க்கையை ஜெயிச்சவன். ரூல் ஃபோர், சரியான மனிதர்களை தேர்வு பண்ணுங்க. ஏன்னா மனிதர்களால் உங்களை உங்களை உயர்த்தவும் முடியும், மனிதர்களால் உங்களை உங்களை உடைக்கவும் முடியும். ஒரு இளைஞன் இருந்தான், பேர் கார்த்திக். திறமை இருந்துச்சு, உழைப்பும் இருந்துச்சு. ஆனா அவனை சுத்தி இருந்தவர்கள் எல்லாம் சொன்னது, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, ரிஸ்க் எதுக்கு, சும்மாரு, நாம சாதாரண ஆளுங்க. அவன் தினமும் இந்த வார்த்தைகளை கேட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் தன்னம்பிக்கை மட்டுமில்ல, அவன் லட்சியமே சுருங்கிடுச்சு. ஒரு நாள் அவன் நண்பர்கள் சர்க்கிளை மாத்தினான். புதிய நண்பர்கள் சொன்னது, ட்ரை பண்ணு, ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, பிளான் பண்ணு, நாம சேர்ந்து ஜெயிப்போம், நீ நினைச்சதை சாதிக்கலாம். ஆறு மாதத்தில் கார்த்திக் மாறல, அவன் வாழ்க்கையே மாறிடுச்சு. உங்களோட நண்பர்கள் வட்டாரம் தான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதனாலதான் பணக்காரர்கள் மட்டும் இல்ல, வெற்றி அடைந்தவர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, நான் தனியா ஜெயிக்கல, சரியான மனிதர்களை தேர்வு பண்ணதால ஜெயிச்சேன். உங்களை ரெஸ்பெக்ட் பண்றவங்களை சேர்த்துக்கோங்க. உங்க முன்னேற்றத்தை செலிப்ரேட் பண்றவங்களை தேடுங்க.
உங்களுக்கு உண்மையை சொல்லி வழிகாட்டுறவங்களை நம்புங்க. உங்க டைமை வேல்யூ பண்றவங்க கூட நடங்க. உங்களை கம்பேர் பண்ணி குறைக்கிறவங்க, உங்க கனவை கிண்டல் பண்றவங்க, முயற்சியை தள்ளி போட சொல்றவங்க, இவங்க கூட இருந்தா நீங்க உழைக்கலாம், ஆனா முன்னேற முடியாது. உங்களை உயர்த்தும் மனிதர்களை தேர்வு பண்ணுங்க. உயர்வும் உங்களை தேர்வு பண்ணும். ரூல் ஐந்து, பொறுமை இல்லாம எதுவும் வராது. பொறுமை இல்லாம எதுவும் வராது. பணம் கூட பழுத்த பழம் மாதிரி தான். அவசரமா பறிச்சா இனிக்காது. பொறுமையா காத்திருந்தா வாழ்க்கையே இனிக்கும். ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி ரமேஷ் என்கிற ஒரு கடை முதலாளியை நான் பார்த்தேன். காலை ஆறு மணிக்கு கடையை திறப்பார். இரவு பதினொன்று மணிக்கு மூடுவார். கடை சின்னதுதான், கூட்டம் கம்மிதான், ப்ராஃபிட்டும் பெரியதா இல்ல. ஆனா அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. கடை வளர ஸ்லோவா இருந்தாலும் நான் விடாம வளர்ப்பேன். ஏன்னா வளர்ச்சி மெதுவா வரலாம், ஆனா நின்னா வராது. முதல் வருடம் கஷ்டம், இரண்டாம் வருடம் போராட்டம், மூன்றாம் வருடம் சிறு முன்னேற்றம், நான்காம் வருடம் மக்கள் கவனம், ஐந்தாம் வருடம் நல்ல வருமானம். இப்போ ரமேஷ் கடை சின்ன கடை இல்ல, அந்த தெருவின் அடையாளம். நேரம் எடுத்துக்கலாம், வெற்றி தாமதமா வரலாம். ஆனா பொறுமை இருந்தா வெற்றி நிச்சயமா வரும். ஏன்னா பொறுமை இல்லாதவன் பாதியிலே நிற்பான். பொறுமை உள்ளவன் பாதையையே மாற்றுவான். விதை விதைத்த உடனே மரம் வராது, ஆனா விதைக்காம மரமே வராது. அதுதான் பொறுமையின் கணக்கு. இந்த ரூலை மனசுல பதிய வச்சுக்கோங்க. பொறுமை ப்ராஃபிட்டின் முதல் பார்ட்னர். ரூல் ஆறு, எதிரிய மௌனமா கவனிங்க, புத்திசாலியா ஜெயிங்க. எதிரிகளை புறக்கணித்து விடலாம், ஆனா எதிரிய புரிஞ்சிக்காம ஜெயிக்க முடியாது. அவங்க சத்தமா பேசுவாங்க, நீங்க மௌனமா கவனிங்க. அவங்க உணர்ச்சியில் ஓடுவாங்க, நீங்க ஸ்ட்ராட்டஜியில நடங்க. ஒரு ராஜாவுக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க. முதல் அமைச்சர் சொன்னார், எதிரிகளை தூக்கி எறியணும், அழிக்கணும். இரண்டாவது அமைச்சர் சொன்னார், அவனை அழிக்க வேண்டாம், அவனை புரிஞ்சிக்கணும். ராஜா முதல் அமைச்சரை கேட்டாரு, எதிரிகளை தாக்கினார். முடிவு, எதிரி இன்னும் பலமா திரும்ப வந்தான். பிறகு ராஜா இரண்டாவது அமைச்சரை கேட்டாரு. எதிரியை அட்டாக் பண்ணல, அவனை கவனிச்சாரு, அவனை படிச்சார், அவன் அடுத்த மூவை முன்கூட்டியே கணிச்சாரு. முடிவு, எதிரி தோற்றான், ராஜா ஜெயிச்சாரு. எதிரிகள் உங்க வாழ்க்கையில இருக்கிறது தப்பில்ல, ஆனா அவங்க உங்க மனசுக்குள்ள நுழையிறது தான் தப்பு. அதனாலதான் சொல்றேன், எதிரிய மௌனமா அப்சர்வ் பண்ணுங்க, புத்திசாலியா பிளான் பண்ணுங்க, அமைதியா எக்ஸிக்யூட் பண்ணுங்க, கடைசியில பவர்ஃபுல்லா வின் பண்ணுங்க. ரூல் செவன், இலக்கை எப்பவும் விடாதீங்க. உழைப்பு தடுமாறலாம், நம்பிக்கை சின்னதா ஆடலாம், ஆனா இலக்கை மட்டும் ஒரு நாளும் விடாதீங்க. ஏன்னா இலக்கை விட்டவன் வாழ்க்கையை இழப்பான், இலக்கை பிடிச்சவன் சரித்திரம் படைப்பான். ஒரு தடவை ஒரு மலையேறும் வீரன் இருந்தான். பெயர் சூர்யா. அவன் உச்சியை நோக்கி ஏறினான். கால் வழுக்கியது, கீழே சரிந்தான். கை காயமடைஞ்சது, உடல் சோர்ந்தது. கூட வந்த சிலர் சொன்னாங்க, சூர்யா போதும், திரும்ப போயிடலாம். ஆனா சூர்யா சொன்னான், நான் கீழே விழுந்தேன், என் இலக்கு விழவில்லை. அவன் மறுபடியும் எழுந்தான், மெதுவா ஆனா உறுதியா மீண்டும் ஏற ஆரம்பிச்சான்.
முடிவு, உச்சியை தொட்டான். மக்கள் கை தட்டினாங்க. அவன் இலக்கு அவனை காப்பாத்துச்சு. தோல்வி ஒரு நிறுத்தம் இல்ல, திரும்ப ஏறும் இடம். இலக்கு ஒரு வார்த்தை இல்ல, அது ஒரு உறுதி. பாதி வழியில நிறைய பேர் நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வழி தெரியும், விலை தெரியாது. உங்களுக்கு வழி தெரிஞ்சா பரவாயில்ல, விலை தெரிஞ்சிருக்கணும். அதுதான் உங்கள் இலக்கு. அதனால இலக்கு பிடிங்க, எதிரிகளை புரிஞ்சுக்கோங்க, நேரத்தை முதலீடு பண்ணுங்க, பொறுமையோட நகருங்க. ஆனா இலக்கை மட்டும் விடாதீங்க. இந்த ஏழாவது ரூலை மனசுல செதுக்கிக்கோங்க. இலக்கு உங்களை விடாது, நீங்க இலக்கை விடாத வரை. நீங்க வளர நினைக்கும் போது எல்லாரும் கிளாப் பண்ண மாட்டாங்க, அது பரவாயில்ல. ஆனா நீங்க உங்களுக்கே கிளாப் பண்ண ஆரம்பிச்சா உலகமும் ஒரு நாள் கிளாப் பண்ணும். சைலண்டா ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுங்க, பொறுமையா ரன் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கனவு ஸ்மாலா இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா அதை விடாம சேஸ் பண்ணினா அது ஒரு நாள் பிஐகியா மாறிடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.